முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு 4 நியூஸை பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, கிறிஸ் ஜெரிகோவோட ஆல் எலைட் ரெஸ்லிங் கம்பெனியோட CONTRACT எத்தனை வருஷம் போட்டிருக்காரு. ஸோ WWE Chris Jericho மேல கோவத்தை எப்படிலாம் காமிச்சிருக்காங்க. ஸோ ஜான் சீனாவை கலாய்ச்ச பல ரெஸ்லிங் ரசிகர்கள். ஸோ kenny omega ரொம்பவே கோவத்துல இருக்காரு. ஸோ WWE AEW? So இந்த 4 நியூஸை பத்தி தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, கிறிஸ் ஜெரிகோவோடைய ஆல் எலைட் ரெஸ்லிங் கம்பெனியோட CONTRACT எத்தனை வருஷம் அப்படின்றதா இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ ஒரு வருஷம் CONTRACT பண்ணாரா, 2 வருஷம் CONTRACT பண்ணாரா, இல்ல ஒரு பார்ட் டைம் ரெஸ்லரா CONTRACT சைன் பண்ணிருக்காரா, எந்த மாதிரி CONTRACT சைன் பண்ணிருக்காரு, அவருக்கு எவ்வளவு பேமெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயம் தான் இப்போ ஒரு பெரிய அப்டேட்டா போயிட்டு இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா, கிறிஸ் ஜெரிகோவுக்கு எவ்வளவு ஆஃபர் பண்ணாங்க, அவருக்கு எவ்வளவு சேலரி கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயம் இது வரைக்கும் வெளிவரல. ஸோ ஆனா கிறிஸ் ஜெரிகோ வந்து பாத்தீங்கன்னா all elite wrestling company so AEWல 3 வருஷ CONTRACT வந்து பாத்தீங்கன்னா சைன் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா போயிட்டு இருக்கு. சோ கிறிஸ் ஜெரிகோ ஒரு வருஷம் பண்ணிருப்பாரு, 2 வருஷம் பண்ணிருப்பாருன்னு எதிர்பார்த்த இந்த நேரத்துல கிட்டத்தட்ட 3 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா AEWல CONTRACT சைன் பண்ணிருக்காரு. சோ இது ஒரு பெரிய அப்டேட் தான். சோ இந்த அப்டேட் மூலியமா WWE ரொம்பவே கிராண்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ கிறிஸ் ஜெரிகோ மேல WWE செம்ம கோவத்துல இருக்காங்க. சோ எதுக்காக கோவத்துல இருக்காங்க, அந்த கோவத்தை எப்படி காட்டியிருக்காங்க WWE அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சோ கரெக்டா 8ஆம் தேதி ஸ்மாக் டவுன் லைவ் நடந்துட்டு இருக்க அதே ஸ்டேஜ்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி ஒரு ட்ராலி வச்சு சோ AEWக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த ப்ரமோஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி so Vince McMahon SmackDown live அந்த கிரவுண்ட்ல இருந்திருக்காரு. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிகோ இப்போ இந்த AEWல இணைய போறாரு அப்படின்றது தெரிஞ்ச உடனே ரொம்பவே கடுப்பாயிட்டாரு வின்ஸ் மெக்மேன். ஸ்மாக் டவுன் லைவ் அந்த ஷோ விட்டு வந்து பாத்தீங்கன்னா வெளில வந்துட்டாரு. ஸோ வெளில வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வெப்சைட்ல இருந்து கிறிஸ் ஜெரிகோவோட பேரை எடுங்க, ஸோ WWE ரெஸ்லர்ல இருந்து அவருடைய பேரை எடுங்க, WWE போடுற அபிஷியல் இன்ட்ரோல இருந்து அவரோட இமேஜை தூக்கிடுங்க அப்படின்ற மாதிரி வின்ஸ் மெக்மேன் சொல்லிட்டு வந்திருக்காரு. சோ அதுக்கு முன்னாடி நாள் நடந்த ரா எபிசோடு போடும்போது இன்ட்ரோல சோ கிறிஸ் ஜெரிகோட போட்டோ இருந்துச்சு. அன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுன் லைவ்ல போடும்போது அந்த இன்ட்ரோல சோ கிறிஸ் ஜெரிகோவோட முகம் இல்ல. சோ அதுக்கு பதிலா வந்து பாத்தீங்கன்னா சிசாரோ அண்ட் ஷைமஸ் சோ இவங்களுடைய ஃபேஸை வந்து பாத்தீங்கன்னா அதுல வச்சிருக்காங்க. சோ கிறிஸ் ஜெரிகோவோடைய போட்டோ வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்ட்ரோல இருந்து கட் பண்ணிட்டாங்க. சோ இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பான வின்ஸ் மெக்மேன் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கிறிஸ் ஜெரிகோ என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணிருக்காரு, யூஎஸ்ல நான் எந்த ஒரு கம்பெனிலையும் ஃபைட் பண்ண மாட்டேன், எந்த ஒரு கம்பெனிலையும் CONTRACT சைன் பண்ண மாட்டேன், வெளி மாநிலத்துல சோ வெளி ஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கண்டிப்பா பண்ணுவேன். சோ வந்து பாத்தீங்கன்னா வேற வேற நாட்டுல வந்து நான் கண்டிப்பா வந்து ரெசில் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆல் இன் அப்படின்ற ஷோக்கு வரும்போதே வின்ஸ் மெக்மேன் ரொம்ப கடுப்பாயிட்டாரு. அதுவும் ஸ்மாக் டவுன் லைவுக்கு ஆப்போசிட்டா நடக்கிற அதே நாள்ல நடக்கிற அந்த ட்ராலிக்கு வந்து அவர் CONTRACT சைன் பண்ணது ரொம்பவே கடுப்பாயிடுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஸோ வரப்போற 2K20 கேம்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிகோவை தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பிளான் வந்து பாத்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் போட்டு வச்சிருக்காரு. ஸோ வின்ஸ் மெக்மேன் எவ்வளவு கோவத்துல இருக்காரு அப்படின்றது ஸோ இந்தந்த விஷயத்தை வச்சே வந்து பாத்தீங்கன்னா தெரியுது. ஸோ அவருடைய நேம லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஸோ அவரை பத்தின நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா வெப்சைட்ல இருந்து தூக்கிட்டாங்க. ஸோ அந்த WWE இன்ட்ரோல இருந்து கிறிஸ் ஜெரிகோவையே தூக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து பாத்தீங்கன்னா 2K20 கேம்ல இருந்தே தூக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அதிருப்தியை வந்து பாத்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் காமிச்சிருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஜான்சினாவை கலாய்ச்ச பல ரசிகர்கள் ஜான்சினா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமாவே கலாய்ச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ குறிப்பா ரொம்ப கலாய்ச்சது எப்ப அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவருடைய சிக்ஸ்த் மூவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது பினிஷரை ஒண்ணு போட்டாரு. ஸோ அதை போட்ட உடனே எல்லாரும் பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா ஜான்சினாவை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜான்சினா ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறம் அவர் ஒரு வேற ஒரு மூலியமா கலாய்க்கிறாங்க. ஸோ ஜான்சினா வந்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப பிடிச்ச விஷயமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில தான். ஸோ அவரோட ஹேர் கட்ல இருந்து அவரோட டிஷர்ட், அவருடைய அந்த ஷார்ட்ஸ் போட்டு வரதா ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹேர் கட் இல்லாம முடி நிறைய வளர்ந்த மாதிரி இருக்கு. ஸோ அவர் ஃபைட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா முடி கலைஞ்சி ரொம்ப அசிங்கமா இருக்கு. அதுவும் இல்லாம பின்னாடி லைட்டா சொட்டை திருற மாதிரி இருக்கு. இதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் USA fans எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேடியத்திலே வந்து பாத்தீங்கன்னா hair cut John Cena, hair cut John Cena அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. அந்த மாதிரி போர்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஜான்சினா ஏன் இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவர் ஒரு பார்ட் டைம் ரெஸ்லர், அவர் ஒரு ஃபுல் டைம் ரெஸ்லர் கிடையாது. ரெஸ்லிங்கே அவரோட தொழில் கிடையாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் மூவிஸ்ல வந்து ரொம்ப நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த மூவிஸ்க்காக நிறைய வேரியேஷன் காமிக்க வேண்டியது இருக்கு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் அடிக்கடி ஹேர் எல்லாம் கட் பண்ண மாட்டாரு. ஸோ ஒரே கெட்டப்ல இருக்க மாட்டாரு. ஸோ முடி வளர்த்துட்டே இருப்பாரு. அப்பப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி கெட்டப் சேஞ்ச் பண்ணுவாரு அப்படின்றதுக்காக தான் ஜான்சினா இப்படி இருக்காரு. ஸோ ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணலாம். ஸோ ஜெல்லாம் போட்டு முடியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டா கொண்டு வரலாம். ஸோ வந்து அதை படியை வச்சு எடுத்துட்டு வரலாம் அப்படின்றதுதான் ஒண்ணு பண்ணலாம். ஸோ அதை தவிர வேற எதுவும் பண்ண முடியாது. ஸோ ஜான்சினாவை ரொம்பவே கலாச்சிட்டு இருக்காங்க. ஹேர் கட் ஜான்சினா, ஸோ முடி வெட்டு அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப கலாச்சிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜான்சினா முதல்ல அவர் ஒரு ஷார்ட்டா ஒரு கட்டிங் பண்ணியிருப்பாரு பாத்தீங்களா, அந்த கட்டிங் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றீங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Kenny Omega. So ரொம்பவே குழப்பத்துல இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ WWE ஒரு பெரிய ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் AEWக்கு போலாமா, எங்க போலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பத்துல வந்து பாத்தீங்கன்னா Kenny Omega இருக்காரு. ஸோ இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஃபர். ஸோ WWE வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3ல இருந்து 3.54 மில்லியன். ஸோ இந்த மூணு அமௌண்ட்ல ஏதோ ஒரு அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால அவர் வந்து WWEக்கு போலாமா இல்ல AEWக்கு போலாமா அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருந்தாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் WWEக்கு ராயல் ரம்பிள் ரிட்டர்ன் ஆயிடுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா AEWல இருந்து ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா Kenny Omega meet பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ கண்டினியூஸா வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ AEWல CONTRACT sign பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய லீக் ஆயிருக்கு. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கோடி ரோட்ஸ், யங் பக்ஸ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி அவர்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்காங்க. ஸோ நேர்ல மீட் பண்ணி அவரை வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. அவர் எப்படியாவது ஸோ AEWக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான்லேயே இருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதனால இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன்ல பார்க்கும்போது so Kenny Omega AEW contract sign பண்றாரா அப்படின்ற மாதிரியான ஒரு ரூமர் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ kenny omega என்ன பண்ணுவாரு? ஸோ ஒரு பக்கம் ஸோ பெரிய ஆஃபர், பெரிய கம்பெனி, ஸோ WWE அங்க போலாமா, இல்ல புது கம்பெனி, ஸோ நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, ஸோ இதனால AEW போலாமா அப்படின்ற ஒரு குழப்பத்துல இருக்காரு. ஸோ அவர் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்றதெல்லாம் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராயல் ரம்பிள், ஸோ ஜனவரி 27ஆம் தேதி நடக்கிற அந்த ராயல் ரம்பிள்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிளியர் ஆயிடும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த 4 நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ கிறிஸ் ஜெரிகோவோட 3 வருஷ CONTRACT, ஸோ chris Jericho மேல WWE ரொம்ப கடுப்புல இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணியிருக்காங்க. John Cena-வை கலாய்க்கிற ரசிகர்கள், ஸோ kenny omega ரொம்ப கோபத்துல இருக்காரு. ஸோ இந்த 4 நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.